வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களின் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. திமுக அரசு சமூக நீதிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியை முக்கியமாக கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் அணி 31 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களின் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மனு தாக்கல் நேற்றுடன் நிறைவடைந்தது. 39 தொகுதிகளிலும் மொத்தம் 1403 பேர் 1700க்கும் அதிகமான மனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக கரூரில் 73 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுக்களை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். அதனைத் தொடர்ந்து அன்று மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். திமுக அரசு சமூக நீதிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தில் அனைத்து மக்களும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்ற நோக்குடன் திமுக அரசு செயல்படுவதாக தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு மக்கள் நலனில் அக்கறையின்றி செயல்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். விருதுநகர் மாவட்டத்தில் முக்கிய தொழிலாக உள்ள பட்டாசு தொழில் மேம்பாட்டில் மத்திய அரசு கவனம் செலுத்தவில்லை என்றும் திரு மு.க. ஸ்டாலின் குறை கூறினார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாகர்கோவில் மற்றும் தென்காசியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் நேற்று அவர் பங்கேற்று பேசினார். கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் அத்தியாவசியப் பொருட்களின் விலை 40% அதிகரித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மின் கட்டணம் 52% உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், சொத்து வரி, குடிநீர் வரி போன்றவையும் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். நாட்டின் வளர்ச்சியை முக்கியமாக கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை தொகுதிக்குட்பட்ட சிங்காநல்லூரில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக அரசு மக்கள் நலனில் அக்கறை செலுத்தவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். கோவையின் வளர்ச்சியில் திமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்தார்.
தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்திலும் அனைத்து மாவட்டங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகின்றன. சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனிடையே இந்த தேர்தலில் வாக்களிப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் ஏஞ்சல். நான் BA political science second year படிக்கிறேன். எனக்கு வந்து பாலிடிக்ஸ் மேலே சின்ன வயசுலேருந்தே ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் லைக் சிவில்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் தான் நிறைய அவேர்னஸ், எப்படி வந்து இந்த கவர்மெண்ட் இருக்குது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு இப்போ தான் தெரிய வருது. அதில் மெயினாக ஒரு சிட்டிசனாக இந்தியாவிலேருந்து மாற்றக்கூடிய ஒரு பவர் ஒவ்வொருத்தவங்களோட கையிலையும் இருக்குது. It is called vote, the right to vote. It is mentioned in the constitution also. ஒரு ஒரு குடிமகனும் அவங்க சிட்டிசன் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த டெமோக்ரஸிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்து அதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நான் சொல்லி கேட்குறேன். அண்ட் ஆல்சோ எலெக்ஷனில் ஓட் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும். விமன் வந்துட்டு மெயினாக எலெக்ஷனுக்கு வரணும். நம்மளுக்கு ஒன்று மாற்றணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதில் வந்து உள்ளே ஃபஸ்ட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளால் உள்ளே போய் அந்த சிஸ்டம்லேருந்து மாற்ற முடியும்.
ஈரோடு மக்களவை உறுப்பினர் கணேசமூர்த்தி காலமானார். அவருக்கு வயது 77. மதிமுகவைச் சேர்ந்த கணேசமூர்த்தி கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணியில் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை கணேசமூர்த்தி உயிரிழந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
நீலகிரி மாவட்டத்தில் மனித விலங்கு மோதலை தடுப்பது தொடர்பான கூட்டம் முதுமலையில் நடைபெற்றது. இதில் 3 மாநில அதிகாரிகள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் மிகுந்த வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனங்களில் உள்ள வனவிலங்குகள் அவ்வப்போது குடியிருப்பு பகுதிகளுக்கு வருவதால் மனித விலங்கு மோதல் ஏற்படுகிறது. குறிப்பாக கர்நாடகா, கேரளா எல்லை பகுதியில் உள்ள முதுமலை மற்றும் கூடலூர் வனப்பகுதிகளில் அதிக அளவில் மனித விலங்கு மோதல் ஏற்படுகிறது. இந்நிலையில் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடக மாநில வனத்துறை உயர் அலுவலர்களுக்கு மனித விலங்கு மோதல் ஏற்படும் எதிர்பாராத தருணங்களில் மூன்று மாநில வனத்துறையினர் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில எல்லைகளில் வனவிலங்கு நடமாட்டம் குறித்து தகவல்களை பரிமாறிக்கொள்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மூன்று மாநில வனத்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். உதகையிலிருந்து சரவணன்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை தீயணைப்புத் துறையினர் அணைத்தனர். மீண்டும் தீ ஏற்படாமல் தடுக்க வனத்துறையினர் முயற்சிகள் மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள வனப்பகுதியில் தீத்தடுப்பு நடவடிக்கைகளில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று மாலை 9வது கொண்டையூசி வளைவில் ஏற்பட்ட தீயை 3 தீயணைப்பு வாகனங்கள் கொண்டு தீயணைப்பு துறையினர் மற்றும் வனத்துறையினர் இணைந்து அணைத்தனர். தற்போது கோடைகாலம் என்பதால் கொல்லிமலை, போதமலை, சொரிமலை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் தீப்பிடித்தால் அவற்றை உடனடியாக அணைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட வனத்துறை மேற்கொண்டுள்ளது. இதற்காக காரவல்லி சோதனைச் சாவடியில் எந்நேரமும் தயாராக தீத்தடுப்பு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நாமக்கல்லிலிருந்து எஸ். கண்ணன்.
புனித வெள்ளி மற்றும் வார இறுதி நாட்களை ஒட்டி மாநிலம் முழுவதும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இன்றும் நாளையும் திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை, நாகர்கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு 1150 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 31ஆம் தேதி சொந்த ஊர்களிலிருந்து மக்கள் சென்னை திரும்ப தேவைக்கேற்ப சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே ஏற்பட்ட மோதலில் 8 பேர் உயிரிழந்தனர். ஃபிஜியில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது 6.4ஆக பதிவானது. ரஷ்யாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 140ஆக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவின் பால்டிமோர் பாலம் மீது கப்பல் மோதி ஏற்பட்ட விபத்தின் போது இந்திய மாலுமிகளின் முன்னெச்சரிக்கை செயல்பாட்டுக்கு அந்நாட்டு அதிபர் திரு ஜோ பைடன் பாராட்டு தெரிவித்துள்ளார். தேசிய புலனாய்வு முகமையான NIA தலைமை இயக்குநராக திரு சதானந்த தாதே நியமிக்கப்பட்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். சென்னையில் சொத்து வரி, தொழில் வரி உள்ளிட்டவற்றை செலுத்த வசதியாக 31ஆம் தேதி வரை பொது விடுமுறை நாட்களிலும் மாநகராட்சி வருவாய்த்துறை செயல்படும் என மாநகராட்சி நிர்வாகம் கூறியுள்ளது. விளையாட்டுச் செய்தி. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 31 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நேற்று இரவு நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 277 ரன் எடுத்தது. 278 ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 246 ரன்னுக்கு ஆட்டமிழந்து தோல்வியடைந்தது. ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களின் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. திமுக அரசு சமூக நீதிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியை முக்கியமாக கொண்டு பிஜேபி செயல்பட்டு வருவதாக கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஹைதராபாத் அணி 31 ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.